ஆன்மீக ஆரோக்கியம், ஆன்மீகமே ஆரோக்கியம், ஆரோக்கியமே ஆன்மீகம். அறம் வாழ்க, வளம் பெறுக. நம்ம பாவப்பிரளயம் தொடரிலே சென்று கொண்டிருக்கிறோம். இந்த பாவம் என்பதும் புண்ணியம் என்பதும் பெரிய ஒரு விஷயம் அல்ல. உங்களுக்கு அனுபவிப்பதற்கு உரிமை உண்டு. அதாவது ஆசைப்பட்டு அனுபவிப்பதற்கு உரிமை உண்டு. ஆனால் அனுபவித்து விட்டு மீண்டும் மீண்டும் அதையே நினைத்து இச்சை கொள்கிறோமே, அதுதான் பாவமாக தொடர்கிறது. நான் முன்பே சொல்லியிருக்கிறேன், பாவம் மூன்று வகையாக உள்ளது என்று. இப்பொழுது இந்த உங்களுடைய நினைவுகள் அனுபவபூர்வமாக அனுபவம் முடியாமல் மிச்சம் இருப்பது ஆகாமியத்தில் சேருகிறது. இந்த மிச்சம் வைக்கும் நிகழ்வுதான் அணுக்கள், ஒவ்வொரு அணுக்களும் அதை பதிவு செய்து வைத்து கொண்டு அதை வெளியே விடாமல் தனியாக ஒரு ஃபோல்டர் போடுது உள்ள உங்களுக்கு. அதுதான் நோய்களாக மாறுகிறது. அது ஒரு குறிப்பிட்ட நாட்கள் ஆயிடுச்சுன்னா அது நோய்களாக மாறுது. உங்களுக்கு எப்படி விருப்பம் இருக்கிறதோ அதே மாதிரி ஆசைப்படுகிறீர்களோ அதே மாதிரி அனுபவிக்கிறீர்களோ அந்த அனுபவத்தை மீண்டும் ஏதோ இன்னும் ஒரு டைம் நாளும் நீங்கள் அதை மீண்டும் அனுபவிக்கலாம். ஆனால் அதையே நமக்கு அப்படியே நம்மிடமே இருக்க வேண்டும், பிறருக்கே கொடுக்கக்கூடாது என்று இந்த ஜீவ உபகாரம் செய்யாமல் விடாமல் பிடித்து வைத்துள்ளீர்களே, அதுதான் பாவம். பாவம் என்பது குறைவு, புண்ணியம் என்பது நிறைவு. அதனால தான் திருப்தி ஏற்பட்டு விட்டால் அதில் பாவம் இருக்காது எந்த ஒரு விஷயத்திலும். இந்த பாவம் எப்படி அணுக்களை அடைந்து அணுக்களை அழுக வைக்கிறது, அது எப்படி செல்களுடைய கூற்றுக்குள்ள செல்கள் சிதைகிறது என்றுதான் அடுத்த முறை நாம் பார்க்க போகிறோம். அது எப்படி நோய்களாக மாறி நமக்கு கஷ்டத்தை கொடுக்கிறது என்று நீங்கள் தெளிவான நிலையில் நீங்களே அறிந்து கொள்ளலாம். வாழ்த்துக்கள். அறம் வாழ்க, வளம் பெறுக.